X தளம், அதாவது முன்னாடி ட்விட்டராக இருந்தது, இப்போ வந்து ஒரு முக்கியமான முன்னெடுப்பு செய்திருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த எக்ஸ் தளத்தில் சில கட்டுப்பாடுகள்லாம் இருந்தது. அந்த கட்டுப்பாடுகள்லாம் எடுத்துட்டு ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பலவிதமான அமைப்புகள், அந்த வெளிப்பாடுகள் எல்லாத்தையும் வெட்ட வெளிச்சமாக ஆக்கணும், டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மைக்காக கொண்டு வந்திருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அது அமலுக்கும் வந்துவிட்டது, உபயோகத்துக்கும் வந்துவிட்டது. இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, rahul gandhi அடிக்கடி சொல்லுவார் இல்லைங்களா, நான் வந்து ஒரு ஹைட்ரஜன் பாம்பு வச்சிருக்கேன், அதை போட போறேன், அதோட மோடியினுடைய ஆட்டம் க்ளோஸு, இந்தியாவே அதிரும் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார்ல. அவரால் ஒன்றும் பண்ண முடியல, ஒரு ஹைட்ரஜன் பாம்பும் இல்லை. அந்த ஓட்சோரி ஓட்சோரின்னு ஒரு ஹைட்ரஜன் பாம்பு வச்சிருந்தாரு. அதனுடைய மக்கள் நிராகரித்தது பீகார் எலெக்ஷன்ல தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இரநூத்தி ரெண்டு இடத்துல, இரநூத்தி நாற்பத்தி மூணுல இரநூத்தி ரெண்டு இடத்துல என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றது. காங்கிரஸுக்கு வெறும் ஆறு இடம் தான் கிடைச்சிருக்கு. அதுலேயே அது தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. சரி, எந்த rahul gandhi நான் ஹைட்ரஜன் பாமா அடுத்தவங்க மேல போடுவேன், குறிப்பா மோடி மேல போடுவேன்னு சொல்லிட்டு இருந்தாரோ, இப்ப அவர் மேலேயே எக்ஸ் தளம் வந்து ஒரு பெரிய தாக்குதல் மாதிரி ஹைட்ரஜன் பாம்பை போட்டிருக்காங்க, அவர் மேலேயே போட்டிருக்காங்க. இடி மாதிரி விழுந்திருக்கு. இப்ப அறிவிப்பு வந்துள்ள எக்ஸ் தளத்திலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ள ஒரு முன்னெடுப்பு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நமக்கெல்லாம் என்னன்னா, எக்ஸ் தளத்துல யார் யாரெல்லாம் பதிவு போடுவாங்க, நிறைய இருக்கு, கோடிக்கணக்கான மக்கள் எக்ஸ் தளத்தை யூஸ் பண்ணி பதிவு போடுறாங்க. அதுல பல பதிவுகள் வந்து இந்த நாட்டுக்கு எதிராக இருக்கும், இந்த மாதிரி சிலது இருக்கும், இந்த இப்ப இருக்கிற ஆட்சிக்கு எதிராக இருக்கும், இதெல்லாம் தெரியும். ஆனா எக்ஸ் தளத்துல இப்ப புதுசா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இப்ப நான் வந்து எக்ஸ் தளத்துல இருக்கேன், இல்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா, நீங்க எந்த நாட்டுல உங்களுடைய எக்ஸினுடைய அக்கௌண்ட்டை தொடங்கியிருக்கீங்க, எங்க இருந்து அதை பதிவு செய்யறீங்க அப்படின்றது தெளிவாயிடும். இப்ப எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா country of origin of the handle அப்படின்னு. நான் ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டோ இல்லை எக்ஸ்டால் அக்கௌண்ட் வச்சிருக்கேன்னா என்னுடைய ஹேண்டில், அந்த ஹேண்டில் நான் எந்த நாட்டுல பதிவு செஞ்சிருக்கேன், எங்க இருந்து அதை இயக்கிறேன், அதுல பதிவுகள் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி. நீங்க சொல்லலாம், சார் நான் இந்தியால இருந்து தானே போடுறேன் அப்படின்னா, ஆனாலும் அது இங்கேருந்து அங்கே போயிட்டு, ஒரு உதாரணத்துக்கு சொன்னா நான் ஸ்ரீலங்காவில் போயிட்டு அங்கிருந்து என்னுடைய பதிவு வரா மாதிரி தான் அந்த எக்ஸ் தளத்துல காண்பிக்கப்படும், நான் இந்தியாவில இருந்தா கூட. இதுதான் இந்த கண்ட்ரி ஆஃப் ஆரிஜினை வந்து இனிமே டிரான்ஸ்பரன்சி வரணும், எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி எக்ஸ் தளத்துல முன்னெடுப்பு செஞ்சு அமலுக்கு வந்து விட்டது. வந்து ஒன்று ரெண்டு நாள் தான் ஆகலை, அப்படியே பூகம்பம் அடிக்கிற மாதிரி rahul gandhi தலை மேல ஒரு ஹைட்ரஜன் பாம்பு விழுற மாதிரி அவருக்கே அது வந்து பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை எடுத்து அவங்களும் பல விதமான ஆக்டிவிட்டீஸ்ல ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, பல பேர், பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து இந்த எக்ஸ் தளத்துல இந்திய நாடு, இந்து, இந்துத்துவா, சனாதனம், அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற அரசு, இதை பத்தி எல்லாம் கடுமையான விமர்சனங்கள், நாட்டுக்கு எதிரான விமர்சனங்கள், இந்துத்துவாவுக்கு எதிரான விமர்சனங்கள், சனாதனத்துக்கு எதிரான விமர்சனங்கள், அதுவும் கடுமையா போட்டு தாக்க வேண்டியது இந்த மாதிரி பரப்புரைகள்லாம். இந்த பரப்புரைகள்லாம் எப்படி போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ அப்படியே இதுல இருக்கிறது எல்லாமே ஒரு உண்மை அப்படிங்கிற மாதிரி பரப்புரை செய்யும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பாத்தீங்கன்னா அதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது அப்படியே ஒயிட் லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அட்டர் லை, அந்த மாதிரி அது பொய்யுரை அப்படிங்கிறது ப்ரூவும் ஆயிடும். இதுதான் முக்கியமான விஷயம். சரி, இதுக்கு காங்கிரஸ் எப்படி பொறுப்பா எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். எதனால காங்கிரஸ் வந்து எடுத்துக்க முடியும் அப்படின்னா, பொது வெளியில காங்கிரஸ் வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க ஓட்டுச்சோரியை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதாவது ஓட்டு திருட்டை பத்தி, அப்புறம் தேர்தல் முறைகேடு அதுங்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்துல நீதிமன்றங்கள் மேலேயே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால நாங்க மக்கள் கிட்ட தான் இதை பத்தி பேசுவோம்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போக மாட்டோம் அப்படின்னு அடாவடித்தனம் பண்ணாங்க. ஏன்னா எல்லாரும் கேட்டாங்க, நீ ஓட்டு திருட்டுன்னு சொல்ற, தேர்தல் முறைகேடுன்னு சொல்ற, போய் கோர்ட்ல போய் கேஸ் போட வேண்டியதானே அப்படின்னு. அது செல்லுபடி ஆகல. எதனால செல்லுபடி ஆகலைன்னா அதுல ஒரு உள்நோக்கம் இருக்கு. நாளைக்கே நீதிபதிகள் எங்க மேலே நீ குற்றம் சாட்டுறியா, உன்னை பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா பிரச்சனை வரும். அதெல்லாம் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் அப்படியே மடை மாற்றி என்ன பண்ணாங்க, தேர்தல் ஆணைய தேர்தல் கமிஷனர், சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மேல குற்றச்சாட்டு, அவர் வந்து பாஜகவினுடைய பி டீம் அது இதெல்லாம் இதெல்லாம் சொல்லி பார்த்தாங்க. அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அதுவும் எடுபடலை அப்படின்ன உடனே எலெக்ஷன் கமிஷன் மேலேயே குற்றச்சாட்டு வச்சாங்க. ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னாக்க நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டப்படி தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்புகள் மேலேயே பகிரங்கமான கேவலமான குற்றச்சாட்டுகளை வச்சு இது வந்து பரப்புரை அப்படியே வெளிநாட்டுல போய் போய் ஓஹோ இந்தியால வந்து இப்ப இருக்கிற அரசு, பாஜக அரசு, என்டிஏ அரசு, பல மாநிலங்கள்ல இவங்க எல்லாம் தேர்தலில் ஜெயிச்சு வந்திருக்கிறது எல்லாமே வெறும் பொய் பித்தலாட்டம், முறைகேடான முறையில தேர்தல்கள்ல இவர்கள் வெற்றி பெற்று ஆட்சியில் அமர்ந்திருக்காங்கன்னு ஒரு பரப்புரை முன்னெடுக்கப்பட்டது. இதை பத்தி இவங்க பேச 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 என்ன ஆகும்னா அதை சார்ந்த இருக்கக்கூடிய பல விஷயங்கள், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க மெயின் டார்கெட் இவங்களுக்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தராகண்ட், உத்தரப்பிரதேஷ், அசாம். ஏன்னா அங்க இருக்கிற முதல் மந்திரிகள் எல்லாருமே சட்டத்துக்கு விரோதமா யாரு செயல்பட்டாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. புல்டோசரை வச்சு அந்த இல்லீகலாக சட்டத்துக்கு மீறி கட்டப்பட்ட கட்டிடங்கள் இடிக்கப்படுகின்றன, குற்றவாளிகளுக்கு உடனே தேடி தேடி அரெஸ்ட் பண்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க ரொம்ப தீவிரமா இறங்கி செயல்படுவதனால அவங்கெல்லாம் வெகுவாக தாக்கப்படுகிறார். இது தவிர இன்னும் பல விதமான இருக்கு. மத்திய அரசு அப்படின்னும் போது அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய தன்னிச்சையாக இயங்கக்கூடிய, அதாவது சுயமாக இயங்கக்கூடிய பல அமைப்புகள் மீது சேர சேற்றவாரி இறைச்சி அவதூறுகளை பரப்புறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னா வெளிநாட்டுல ஒரு பரப்புரை போயிடுது, உள்நாட்டுல ஒரு பரப்புரை போகுது. ஆனா மக்கள் இதுல இறங்கி முழுமையாக ஈடுபட்டு இந்த விஷயத்துல எல்லாம் ஐயோ இப்படி எல்லாம் ஆகுதா அப்படின்னா இந்த அரசு நீடிக்க கூடாதுங்கிற ஒரு முன்னெடுப்பை கொண்டு வரணுங்கிற முனைப்பை காட்டு. அதுக்கு என்ன பண்றாங்கன்னா இந்த சோசியல் மீடியா, இந்த சோசியல் மீடியாவில எல்லாத்தையுமே யூஸ் பண்றாங்க. ஃபேஸ்புக் யூஸ் பண்றாங்க, இன்ஸ்டாவை யூஸ் பண்றாங்க, வாட்ஸ்அப்பை யூஸ் பண்றாங்க. ஆனா குறிப்பா எதை பத்தி இப்ப தகவல்கள் வந்திருக்கு அப்படின்னா X தளத்தை வெகுவாக யூஸ் பண்ணும். இதுக்கு வந்து ஒரு முக்கியமான ஆதாரமா நான் ஒரு இதை படிக்கிறேன் கேளு. இன் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல காங்கிரஸ் பார்ட்டி நாடு தழுவிய ஒரு அறிவிப்பை, அழைப்பை விடுத்தது. என்ன அப்படின்னா, join Congress social media campaign அப்படின்றத அழைப்பு. ஐந்து லட்சம் பேரை இதுல ரெக்ரூட் பண்ணி, நல்லா கவனிங்க, ஐந்து லட்சம் பேரு இந்த social media Congress Congress social மீடியாவுக்கு ஜாயின் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, நல்லா கவனி, எதனால ரெண்டு மூணு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை முன்னிட்டு இதை முன்னெடுப்புகள்லாம் செய்ய, அதுல பல பேரை ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. சில பேர் சொல்றாங்க, சார் இது வெறும் அஞ்சு லட்சம்லாம் கிடையாது, இதுக்கு மேலேயே ரெக்ரூட் பண்ணியிருக்காங்க. இது உள்நாட்டுல வந்து வெளியில வந்த செய்தி, பத்திரிகைகள்ல வந்த செய்தி. இந்த மாதிரி Congress join Congress social media கேம்பெயின்ல recruit பண்ணியிருக்காங்க. யாருமே பணம் இல்லாம வேலை செய்ய மாட்டாங்க, கண்டிப்பா வேலை செய்ய மாட்டாங்க. அப்பேற்பட்ட நாட்டுப்பற்று அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஆர் எஸ் எஸ் இயக்கத்துக்கு மட்டும்தான் இருக்கு. அதான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாட்டுக்கான ஒரு அர்ப்பணிப்பாக தொண்டு செய்வது அந்த ஒரு இயக்கம் தான் இன்னி தேதியில சொல்லலாம். மற்ற மதங்கள்லாம் நான் நிறைய செய்யறாங்களே சார், அதெல்லாம் பின்னாடி ஒரு அஜெண்டாவோட தான் செய்வாங்க. எந்த அஜெண்டாவும் இல்லாம செய்யக்கூடிய ஒரு அமைப்புன்னு பார்த்தா இதுதான். சரி, இது ஒரு பக்கம். இப்ப இது வந்து ஆயிடுச்சுங்களா, நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. இதுலதான் இப்ப பிரச்சனை. இந்த அமைப்புல இருக்கிற பல பேர், ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேருனுடைய இதை வந்து அக்கௌண்ட்டை பல பேர் எடுத்து பதிவிட்டிருக்காங்க. நானுமே அதை சில இதெல்லாம் போய் பார்த்தேன். ஆரிஜின் ஆஃப் the account அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தேன். இவங்க என்ன மாதிரி பரப்புரையெல்லாம் சொல்றாங்கன்னா நான் திருப்பி நான் சொல்றேன், எல்லாமே நாட்டுக்கு எதிரானது, இந்த நாட்டினுடைய பல அமைப்புகளுக்கு எதிரானது. அது ஒரு முக்கியமான நியாயமான முறையில நேர்மையான முறையில தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அமைக்கப்பட்டது இல்லையா, அது எல்லாமே தகுடுதத்தம் செய்தது, முறைகேடானது அப்படிங்கிற பரப்புரை செய்ய. சரி, இதுக்கப்புறமா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இது வந்து டொமஸ்டிக் சப்போர்ட் வரணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது உள்நாட்டுல இந்த தகவல்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஆதரவு வரணுன்றதுக்காக இந்த எக்ஸ் தள பதிவுகள் இருக்கு. இப்ப வந்து என்ன வெட்ட வெளிச்சமா வெளியில வந்திருக்கு. இந்த மாதிரி பதிவிடுறவங்க காங்கிரசுக்கு ஆதரவா பதிவிடுறது, நாட்டுக்கு எதிராக பதிவிடுவது, மாநில அரசுல வெங்கெங்கெல்லாம் பிஜேபி இருக்கோ அதுக்கு எதிராக பதிவிடுவது, கோர்ட்டுகளை சில விதத்துல அவங்க கொடுத்த தீர்ப்புகளை அவமரியாதை செய்வது, இது எல்லாமே எங்கிருந்து வந்திருக்கு? இந்த கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின். இந்த கிட்டத்தட்ட நான் சொல்றேன், நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது ரிப்போர்ட்டை படிச்சேன். அது எல்லாமே எங்கெங்க இருந்து வந்திருக்குன்னா, நம்பர் ஒன் கண்ட்ரி அப்படின்னு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான். பாகிஸ்தான்ல ஐஎஸ்பிஆர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, ஒரு அமைப்பு இருக்கு, இன்டெலிஜென்ஸ் சர்வீசஸ். இது வந்து இந்த பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம் இருக்குங்களா, ஐஎஸ்ஐ, அதனுடைய ஒரு அங்கம், ஆர்மியினுடைய ஒரு அங்கம். ஐஎஸ்பிஆர்ங்கிறது என்னன்னாக்கா inter intelligence services for public relation and public, Pakistan மக்களிட பரப்புரையெல்லாம் செய்யறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அங்கம், ஒரு அமைப்பு அதுல இருக்கு. அவங்க மூலமா தான் இதெல்லாம் செய்யறாங்க. First point. அவங்களுக்கு உள்நோக்கம் இருக்கு, இந்தியாவுக்கு ஒரு எதிரி நாடாவே நினைக்கிறாங்க. அவங்கள தூண்டி விடுற அமெரிக்காவுக்கு உள்நோக்கம் இருக்கலாம், இந்தியாவினோட வளர்ச்சி பிடிக்காம இருக்கலாம், இந்தியாவின் வந்து அமெரிக்காவுக்கு அடிபணிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லலாம், அவங்களுக்கு விருப்பப்பட்ட அவங்களுக்கு தோதான ஆட்சியாளர்கள் இல்லைன்னு இந்த மாதிரி உள்நோக்கங்கள்லாம் இருக்கு. காங்கிரசுக்கும் ராகுல் காந்திக்கும் என்ன உள்நோக்கம் இருக்க முடியும்? ஆட்சியில அமரணும் அப்படிங்கிற ஒரே உள்நோக்கம் தான். அதற்கு பிறகு வெளிநாட்டு சதிகாரர்களோட சேர்ந்து ஆட்டம் ஆட வேண்டியதான். அந்த ஒரே உள்நோக்கத்துக்காக இந்த மாதிரி பரப்புரை டொமஸ்டிக், அதாவது உள்நாட்டு இந்தியாக்குள் செய்ய வேண்டும். இந்த பதிவுகள்லாம் எங்கெங்க, பாகிஸ்தான் முதல்ல சொன்னோம், அடுத்தது பங்களாதேஷ், அவங்களுக்கும் உள்நோக்கம், துருக்கியில இருந்து வருது, அதுக்கப்புறம் கட்டார்ல இருந்து வருது, சவுதி அரேபியால இருந்து வருது, இந்தோனேஷியால இருந்து வருது, மலேசியால இருந்து வருது. இந்த மாதிரி நாடுகள்ல கொண்டு போய் தங்களுடைய ட்விட்டர் ஹேண்டில ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. பதிவுகள் எல்லாமே எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல இருந்து பதிவு வரா மாதிரி இருக்கும். ஆனா இவங்க இங்கேயே கூட இருப்பாங்க, இல்ல சில பேர் அங்கேயே கூட இருப்பாங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா துரு ராத்தின்னு ஒருத்தர், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்காரு. அவர் எங்க ஜெர்மனில இருந்து பதிவு பண்ண, அவர் இருக்கிறது அங்கதான் அப்படிங்கிறார். அவருடைய உண்மையான பேரு என்னன்னு யாருக்குமே தெரியாது. அவர் ஒரு இஸ்லாமியர்னு தான் சொல்றாங்க. அவரை ஒரிஜினலா பாத்தீங்கன்னா அவர் இந்தியரே கிடையாது, அவர் பாகிஸ்தானியர். இந்த மாதிரி பலவிதமான. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா முகமது ஜுபேர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவரை வந்து ஜூபேர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவரே அப்படிதான் வச்சிருக்காரு ட்விட்டர் ஹேண்டில். அவரை பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தளம் வந்து ஆல்ட் நியூஸ் அப்படிங்கிறவர். கேட்டா நான் வந்து ஒரு ஃபேக்ட் செக்கர் அப்படி, உண்மையை வந்து தேடி கண்டுபிடிச்சு எது உண்மை எது வதந்திங்கிறத நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு பதிவு போட்டுக்கிட்டே இருக்காரு. அவர் போடுறதுதான் வதந்தி, அவர் உண்மையை தேடுறது இல்ல, வதந்தியை தேடி கண்டுபிடிச்சு போட்டுக்கிட்டு இருப்பாரு அவர். இந்த ஜூபேர் அப்படிங்கிற அவர் எங்க இருக்காரு பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்தியால தான் இருக்காரு. ஆனா அவருடைய அக்கௌண்ட் எல்லாம் பாகிஸ்தான்ல ரெஜிஸ்டர். சரி, அடுத்ததா இன்னொருத்தர், அந்த ஆல்ட் நியூஸ்னுடைய தலைவர் பிரதீக் சின்ஹான்னு ஒருத்தர், அவர் மலேசியால உட்கார்ந்து இருக்காரு, அங்கிருந்து ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு. பவன் கேரா காங்கிரஸ் spokesperson Pawan Khera United ஸ்டேட்ஸ்ல ரெஜிஸ்டர் பண்ணிருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நீங்க பாத்தீங்கன்னா பெரிய லிஸ்டே இருக்கு. நான் வந்து ஒரு குவிக்கா அவங்க எல்லாரும் முஸ்லீம் ஐடி செல் ஒண்ணு, அது பாகிஸ்தான்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி we Dravidians ஒரு அக்கௌண்ட், அந்த வி திராவிடியன்ஸ்ல வந்து திராவிட பேரே கிடையாது, அவர் ஒரு இஸ்லாமியர், அதுவும் பங்களாதேஷை சேர்ந்த இஸ்லாமியர். அவர் அங்கேருந்து தமிழ்நாட்டை பத்தி பதிவு போட்டுக்கிட்டு இருக்காரு, இங்க எல்லாரையும் தூண்டி விட்டுட்டு. இந்த மாதிரி நிறைய லிஸ்ட் ஒரு நாலஞ்சு படிக்கிறவங்களுக்கு டீம் சாத் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் சைஃப் அப்படின்னு ஒருத்தர் இருக்கு. இந்த சைஃபை பத்தி ஒரு தனி வீடியோ போடுறேன் நான். அவர் இந்த டெல்லியில நடந்த அசம்பாவிதம் இருக்குல்ல, அதை குறித்து என்ன மாதிரி கேவலமான பதிவுலாம் போட்டிருக்காருன்னு பாருங்க. அதை தனியாவே உங்க கூட ஷேர் பண்றேன், நல்லா புரிதல் வரும் நம்ம எல்லாருக்கும். அதுக்கப்புறமா வந்து அனுஷி திவாரி குஷின்னு ஒருத்தர் இருக்காங்க, பரம்பொருள்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க எல்லாம் பங்களாதேஷ், பாகிஸ்தான் இந்த மாதிரி இடத்துல, கட்டார் அங்கெல்லாம் அவங்க அப்துல்லான்னு, நிக்கிட்டான்னு, அதுக்கப்புறம் பிரதீக் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்க எல்லாமே மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி இடத்துல எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. இதை விட முக்கியமானது என்னன்னா இன்னும் சிக சில முக்கியமான வந்து தீக்ஷா சர்மான்னு இருக்காங்க. இவங்க வீடியோ எல்லாம் போடுறாங்க. எங்க இருந்து அவங்களுக்கு வீடியோ கிடைக்குது? எல்லாம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி எந்த அந்த வெளிநாட்டு சதிகாரர்கள் கொடுக்கக்கூடிய பாகிஸ்தான், பங்களாதேஷ், அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட், துருக்கி இவங்கெல்லாம் கொடுக்கிற மெட்டீரியலை வச்சு வச்சு அடிச்சு நவுத்துறாங்க. அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமானது ஒண்ணு வந்து இருக்குங்க. அது வந்து என்னன்னா கிளாஷ் ரிப்போர்ட் அப்படின்னு ஒண்ணு. இந்த கிளாஷ் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஒரு ட்விட்டர், அதாவது எக்ஸ் தள ஹேண்டில் வந்து துருக்கியில இருந்து போடுறாங்க. ஆபரேஷன் சிந்தூர் போது ஒன் பாயிண்ட் ஓ போது ஏகப்பட்ட தவறான செய்திகளை, இந்திய விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டது, இந்திய விமான விமானி பெண் விமானி கைது செய்யப்பட்டார். அவங்க என்னடான்னா நமது நாட்டின் ஜனாதிபதி முர்மு அவர்களை பிளைட்ல கூட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரி பல தகாத மக்களை அப்படியே குழப்பி அடிச்சு அவங்கள மடை மாற்றி என்னென்னமோலாம் செஞ்சிருக்காங்க. இதை தவிர இன்னும் சில பேர் இருக்காங்க. திவ்யா சர்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. இவங்க வந்து பதிவு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து மோதியை வந்து ஒரு கோழை, ட்ரம்ப்பை பார்த்து பயப்படுறாரு, அவர் எதிரில் நின்று பேசுறதுக்கு இவருக்கு அருகதையே இல்லை, இவர் எதுக்காக இந்த மாதிரி இருக்கணும், அதுக்கு பேசாம வந்து பதவியை விட்டு விலகலாம், இந்த மாதிரி எல்லாம் பதிவு போட்டுட்டு அதை பரப்புரை செஞ்சிருக்காங்க. பயங்கரமா வைரல் ஆயிருக்கு. யாரு வைரல் ஆக்குறாங்க? I S P R viral, intelligence services for public relation, அவங்க வைரல் ஆக்குறாங்க. பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனத்தினுடைய அமைப்பை வைரல் ஆக்குறாங்க. அப்ப அது வைரல் ஆக்கும் போது அவங்களே அமைக்க இன்னொரு காங்கிரஸ் ஹேண்டில், அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க பேர் வந்து யஷிகா நாக்பால் அப்படிங்கிறவங்க. ஆமா ஆமா நீ சொல்றது கரெக்ட், அவர் ஓடி ஒளியிறாரு, is a coward, இந்த மாதிரி எல்லாம் பதிவு. உலகத்துல இப்பதான் ஜி டுவெண்ட்டி மாநாடுல போன தரம் கூட போன வீடியோல கூட சொல்லியிருந்தோம் எப்படிப்பட்ட முன்னெடுப்புகளா இந்த மாதிரி பல தகவல்கள் வந்திருக்கு. இவங்களுடைய உண்மையான முகம் யாரு, எங்க இருக்காங்க, எல்லாமே வெட்ட வெளிச்சமா வெளியில வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காரணமா எனக்கு என்ன படுது அப்படின்னா, காங்கிரஸ் கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய மதிப்பை மக்களிடம் இழந்து வருகிறார். ஒரு பாயிண்ட், அவங்களால போய் மக்களை சந்திக்க முடியல. எவ்வளவோ விஷயங்கள் சொல்றாரு rahul gandhi, இதை செய்யணும் அதை செய்யணும், அப்படி கொண்டு வரணும் இப்படி கொண்டு வரணும், ஒரு லட்சம் ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னா தெலுங்கானால கொடுக்கல, ஹிமாச்சல் பிரதேச ஆட்சியில இருக்காங்க கொடுக்கல, கர்நாடகால ஆட்சியில இருக்காங்க கொடுக்கல. மக்களை சந்திக்கிறதுக்கு அவருக்கு பயப்படுறாங்க. கிராஸ் ரூட் அப்படின்னு சொல்லக்கூடிய அடிமட்ட மக்களோட மக்களாக இறந்து அவங்களுடைய நம்பிக்கையை பெற்று அதன் மூலமாக தேர்தலில் போட்டியிட்டு ஆட்சிக்கு வரணுங்கிற நம்பிக்கை சுத்தமா இழந்துடுச்சுக்காங்க. எல்லாம் சைக்கோபேன். இவரை சுத்தி ஒரு கொட்டேரி கூட்டம் வேற, இவரை துதிபாடிட்டு இருக்காங்க. இவரையும் சரி, rahul gandhiயும் சரி, பிரியங்கா வாத்ராவும் சரி, சோனியா காந்தியும் சரி, அவங்கள சுத்தி ஒரு சின்ன கூட்டம். ஏன்னா அவங்க கை அவங்க கையில தான் காங்கிரஸ் கஜானாவோட சாவி இருக்கு, அதை எப்படியாவது கைப்பற்றணும். இந்த மாதிரி ஆக மொத்தம் மக்கள் கிட்ட அவங்க நம்பிக்கை இழந்துட்டாங்க. மக்கள் கிட்ட அவங்களால போய் எதையுமே செய்வோம், இதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்ல முடியல. ஏன்னா இது வரைக்கும் செய்யல. அதே மாதிரி கடந்த பத்தாண்டுகள்ல நடந்திருக்கக்கூடிய வளர்ச்சிகளை வளர்ச்சிகளை பார்க்கும்போது மக்களுக்கு இப்ப இருக்கிற அரசு மேல ஒரு அதீத நம்பிக்கை வருது. என்ன சொன்னாலும் செய்யறாங்க, செயல்பாட்டுக்கு கொண்டு வராங்க, மக்களோட மக்களா இருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய நிலைமையை இழந்து வருகிறது. தலைவருக்குள்ளேயே நிறைய அதிருப்தி இருக்கு. அப்ப வந்து காங்கிரஸ் முக்து பாரத் வந்து விடுமோ அப்படிங்கிற பயம் பல தலைவர்களுக்கு காங்கிரஸ்குள்ளேயே இருக்கு. இதெல்லாம் போராது, நான் இன்னும் ரெண்டு மூணு சொல்றேன் பாருங்க. மகாராஷ்டிரா காங்கிரஸ் ஆபீஸ் அந்த கா இது வந்து அமெரிக்கால இருந்து ஆப்ரேட் ஆகுது, தெலுங்கானாவோடது அந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி பல இடத்துல இருக்கிற காங்கிரஸ்னுடைய ஆபீஸை வெளிநாட்டுல இருந்து இயக்குறாங்க அந்த X தளத்தை. இந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்க்கும்போது இவங்களால மக்கள் கிட்ட போய் எடுத்து எதையும் தைரியமா பேச முடியல, அவங்களோட ஒன்னா கலந்து உறவாட முடியல, ஒரு நம்பிக்கையை அவங்களால உண்டு பண்ண முடியல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான. சரி, அதுக்காக என்ன பண்றது? ஆனா ஆட்சிக்கு வரணும். அதனால என்ன பண்றாங்கன்னா வெளிநாட்டு சதிகாரர்கள் கூட இவங்க கூட்டு சேர்றாங்க. அவங்களோட சேர்ந்து இந்த மாதிரி சோசியல் மீடியா மூலமாக ஒரு அரசியல் கட்சியை மக்களோட போய் இருந்து முன்னெடுத்து செய்யணும் அப்படிங்கிறத விட்டுட்டு சோசியல் மீடியா மூலமாவே அரசியல் கட்சி நடத்துவேன் அப்படிங்கிற ஒரு முனைப்புல ஒரு கட்சி, காங்கிரஸ் கட்சி இருந்ததுன்னா அது எப்படி உருப்படும்? ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரிதான். அதனால என்ன பண்றாங்க, இதை எடுத்திருக்காங்க. இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, சாதாரணமா சிம்பிளா வந்து கூகுள் பண்ணி பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும். இண்டிவிஜுவல்ஸ் கூட தனி நபர்களுக்கு இந்த மாதிரி பல நாடுகள்ல இந்த சோசியல் மீடியா, இந்த X அக்கௌண்ட் எல்லாம் மறுக்கப்பட்டுள்ளது. சில குழுக்களுக்கு தான் அது கொடுக்கப்படும். பல பேர் பல நாடுகள்ல இவங்க எந்தெந்த சவுதி அரேபியா, கட்டார் இங்கெல்லாம் பயங்கர ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்கெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு. தனி நபருக்கு இந்தியாவில் இருக்கிற மாதிரி சுதந்திரம் கிடையாது. சில குறிப்பிட்ட குழுக்கள், அந்த குழுக்கள்லாம் யாரு? நான் சொன்ன மாதிரி அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட், சிஐஏ, இல்ல பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய சில அமைப்புகள், இவங்களுக்கெல்லாம் சேர்ந்து அமைக்கக்கூடியது. அந்த அமைப்புகள்ல இருக்கக்கூடிய தனிநபர்களான இந்த அக்கௌண்ட்டை வச்சுட்டு இருக்கோம், இந்தியாவுக்கு எதிராக பதிவு போடுறோம். இதுதான் முக்கியமான இது நடந்தது. அவங்களுக்கு தான் இந்த பதிவு போடுறதுக்கான உரிமை. இப்ப என்ன ஆயிடுச்சு, இந்த கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் வந்த உடனே எல்லாரும் அவங்க எந்த நாட்டுல இருந்து போடுறாங்க எல்லா விஷயமும் ஃபுல்லா தெரிஞ்சு போச்சு. இது ஒரு பக்கம் இருக்குங்களா? இதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, ஏன் இந்த மாதிரி செய்யறாங்க? ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவினுடைய வளர்ச்சி யாருக்குமே பிடிக்கல. ஒரு ஸ்திரத்தன்மையை அடைந்து குளோபல் லீடரா வந்துகிட்டு இருக்காங்க, உருவெடுத்துக்கிட்டு இருக்கு இந்தியா. இப்ப சவுத் ஆப்பிரிக்கால நடந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல முக்கியமான நபர் வரல, ட்ரம்ப் அதுக்கு போகல. அங்க இருக்கிற தலைவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, சைனாவுடைய எதுவும் ஒன்றும் சரியா இல்லை, எல்லாம் இந்தியா தலைவர் நம்ம பாரத பிரதமர் தான் சுத்தி சுத்தி வராங்க. பார்த்திருப்பீங்க அந்த வீடியோ எல்லாம். அதனால அதோட இல்லாம இந்த குளோபல் சவுத்லயும் இந்தியா ஒரு பெரிய அளவுல பங்காற்றி வருகிறது. அதனுடைய தலைமையை வந்து அவங்களே சொல்றாங்க, நீங்களே எடுத்து நடத்துங்க அப்படின்னு. இதை தவிர யுனைடெட் நேஷன்ஸ்ல வந்து செக்யூரிட்டி கவுன்சில்ல இந்தியாவுக்கான அனுமதி வெகு சிறைவில் மெம்பர்ஷிப் கிடைச்சிரும்ன்றாங்க. இந்த வீட்டோ பவரை பத்திலாம் ஜெய்சங்கர் சொன்ன வீடியோ வைரல் ஆயிடுச்சு. அவரு பாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாவே வந்து யுனைடெட் நேஷன்ஸ்ல இருக்கிற ஒரு அதிகாரி ரொம்ப குரலை உசத்தி பேசி கடுமையான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி இந்தியா கண்டிச்சார். ஜெய்சங்கர் அமைதியா இருந்தார், கூலா காமா எப்படி சொன்னார். அவரு கண்ணாப்புண்ணான்னு கத்தி பேசினார், இந்தியா கண்ணாப்புண்ணான்னு சாடினார். இவர் என்ன கூலா காமா சொன்னார், you are only a U N official, not a king, don't raise your voice, calm down. அந்த காலம் போயிடுச்சு, இது நயா இந்தியா அப்படிங்கிறத புரிய வச்சிருக்காரு. ஆணித்தரமாக பதில் சொல்லியிருக்காரு ஜெய்சங்கர். ஸோ இதெல்லாம் வந்து உலகத்துல இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல.
ட்ரம்ப் வந்து டேரிஃப் டேரிஃப்னு குதிச்சாரு, ஒன்றும் வேலைக்கு ஆகல. மோடி வந்து இல்லை, என்னுடைய நாட்டு மக்கள் தான் முக்கியம், அவங்களுடைய நலன் தான் முக்கியமா நிக்கிறாரு. இன்னி வரைக்கும் ஆகல. ஒரு நாள்ல போட்டுக்கிட்டே இருக்காரு, இன்னும் தேர்ட்டி டேஸ்ங்கிறாரு, நைன்டி டேஸ்ங்கிறாரு, ஏதோ டேரிஃப் கிட்டே இருக்காரு, ஒன்னும் நடக்க மாட்டேங்குது. இந்த வெறுப்பெல்லாம் தான் ஒரே சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டால வந்து நிக்குது. என்ன அப்படின்னு, மோடி ஹட்டாவ், மோடியை பிரதம மந்திரில இருந்து விலக்கிடுங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதை நோக்கி தான் இவங்க பயணிக்கிறாங்க. பல விதமான தரவுகள் தான். இந்த அக்கௌண்ட் எல்லாம் எங்கெங்க நாட்டில் இருக்கு, எப்படி இருக்குங்கிறத ஒரு ஸ்க்ரோல் மாதிரி காமிக்க சொல்றேன், நீங்களும் பார்க்கலாம். அப்பதான் இப்ப அநேகமா பல பேர் வந்து இந்த இதுல விருப்பம் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் அதை ஏற்கனவே எடுத்திருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க, பார்த்திருப்பாங்கங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இருந்தாலும் இதை நீங்க பார்த்தீங்கன்னாக்க எந்த மாதிரி நம்ம நாட்டுக்கு எதிராக வெளிநாட்டுக்காரர்களோட சதிகாரர்களோட கூட்டு சேர்ந்து இந்த ராகுல் காந்தியும் இந்த காங்கிரஸும் ஏன் தான் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. வளர்ச்சியே பிடிக்கல அவங்களுக்கு, பிடிக்கல. அது அதுக்கான காரணங்கள் இருக்கலாம். நீ இந்திய நாடுன்னு சொல்ற, இந்தியாவில பார்லிமெண்ட்ல வந்து மெம்பரா இருக்க, உன்னை இந்த மக்கள், இந்திய மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க, அவங்க கொடுக்குற வரி பணத்தெல்லாம் உனக்கு எம்பியா இருக்கிற சம்பளம் எல்லாம் வருது, வீடு கொடுத்துருக்காங்க, எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த நாட்டுக்கே உண்ட வீட்டுக்கு இரண்டகம் செய்வதுங்கிற மாதிரி ஏன் பண்றாங்கன்றதான் தெரிய மாட்டேங்குது. ஒரே வெறிதான், நான் பதவியில இருக்கணும், அப்படி இல்லைன்னா இந்த நாட்டையே நான் போட்டு கொடுப்பேன், காமிச்சு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு வெறித்தனமான பதவி ஆசை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? போங்க, மக்களுக்கு தொண்டு செய்யுங்க, அவங்க கூட உறவாடுங்க, நல்லா ஒரு ஒப்பீனியன் கொண்டு வாங்க, அவங்களுடைய நம்பிக்கையை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் தேர்தல் மூலம், ஆக மொத்தம் தேர்தல் மூலமாக காங்கிரஸ் வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மையை உணர்ந்ததுனாலதான் இன்னைக்கு மீண்டும் மீண்டும் பின்புற வழியாக தகுடுதத்தங்களை உலகத்துல ஒரு சதிகாரர்கள் கூட கூட்டு சேர்ந்து இந்தியாவை அழிப்பது, இந்த வளர்ச்சியை தடுப்பது, அதன் மூலமாக உள்நாட்டுல கொந்தளிப்பை ஏற்படும், கிளர்ச்சியை உண்டாக்குவது, இந்த மாதிரி செஞ்சு ஆட்சியில உட்காரணும்னு நினைக்கிற ஒரு கூட்டத்தோட நம்ம தலையெழுத்து அப்படின்னா அதை முறியடிக்கணும். அவங்களைத்தான் திருப்பி திருப்பி நம்ம யாரை வந்து எடுக்கணும் அப்படிங்கிறத, யாரை வெளியில வைக்கணும், யாரை அரசுல வைக்கணுங்கிறத நம்ம தான் புரிஞ்சு. இந்த காங்கிரஸ் எக்ஸ் தளத்துல பரப்பி வரக்கூடிய பரப்புரைகள் எல்லாமே பப்ளிக் ஒப்பீனியன் பப்ளிக் ஒப்பீனியன் சொல்லிட்டு இருக்கு. அது பப்ளிக் ஒப்பீனியனே கிடையாது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல் எப்பவுமே இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய வெளிநாட்டு சதிகாரர்கள், உள்நாட்டு சதிகாரர்கள். இன்ஃபேக்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், அதை தனி வீடியோவை போடலான் இருக்கேன், நிறைய தகவல்கள் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப சமீபத்துல கொல்லப்பட்ட மாத்வி ஹிட்மா அப்படிங்கிறவரோட rahul gandhi கொஞ்சி குழாவி எடுத்துக்கிட்ட போட்டோலாம் இருக்கு, வந்திருக்கு, எடுத்திருக்கேன். அதை அடுத்த வீடியோல சொல்றாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களோட தான் இவங்க ரொம்ப க்ளோஸா நட்பு பாராட்டி அந்த இக்கோ சிஸ்டமே, அதாவது அந்த சூழ்நிலை, நாட்டுக்கு எதிரான சூழ்நிலை இருக்கக்கூடிய கூட்டங்கள்ல தான் இவர் கலந்து இருக்காரு, அவங்களோட தான் நட்புறவோட இருக்காரு. அந்த மாதிரி இருந்துட்டு பப்ளிக் ஒப்பீனியன் பப்ளிக் ஒப்பீனியன் சொல்றாருல, அது கிடையாது, அது அவங்களுடைய ஒப்பீனியன். எப்படிப்பட்ட ஒப்பீனியன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, எல்லாமே அவர்களால தொகுக்கப்பட்ட ஒப்பீனியன், எல்லாமே அவர்களால, அதாவது ஒரு கூட்டு முயற்சியில உருவாக்கப்பட்ட ஒப்பீனியன்கள். இது பப்ளிக் ஒப்பீனியன் ஏதோ தன்னிச்சையாக பொதுமக்கள் வெளியிடக்கூடிய கருத்துக்கள் அப்படிங்கிறதே கிடையாம இருக்கு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இந்த விஷயத்துல. ஸோ இந்த வீடியோ மூலமா நான் உங்ககிட்ட என்ன ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், குறிப்பா இந்த ஜென் இசடை தான் அவங்க டார்கெட் பண்றாங்க. ரெண்டு வீடியோல சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தகவல்கள் வரும்போது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஜென் இசட் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இந்த விஷயத்தெல்லாம் பிக்கப் பண்ணிடுவாங்க, டக்குன்னு கையில எடுத்துருவாங்க, புரிஞ்சவும் புரிஞ்சுப்பாங்க. அவங்க தான் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி தவறான பரப்புரைகள், தவறான செய்திகள்லாம் வரும்போது அந்த எந்த கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு என்ன பண்ணணும்னா, ஓஹோ இது வந்து இந்திய நாட்டுக்கு எதிரி நாடுல இருந்து வரக்கூடிய செய்தின்னு ஒதுக்கி தள்ளணும். ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆனா இப்ப சமீபத்துல லேட்டஸ்டா இந்த வீடியோ பதிவிட்டு இருக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி நான் என்ன கேள்விப்பட்டேன் படிச்சேன் அப்படின்னா, அவசர அவசரமா பாகிஸ்தானுடைய உளவு ஸ்தாபனம் பல அக்கௌண்ட்டுகளை வந்து நீங்க கண்ட்ரி ஆஃப் ஆரிஜினை வந்து கண்ட்ரி ஆஃப் பாகிஸ்தான், பங்களாதேஷ், துருக்கின்னு போடாதீங்க, மலேசியா, இந்தோனேஷியா, கட்டார், சவுதி அரேபியான்னு வைக்காதீங்க, நீங்க வந்து சவுத் ஏசியா அப்படிங்கிற ஒரு இதை கொடுங்க, அது மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க, இல்லைன்னா வெஸ்ட் ஏசியா அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிக்க பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லி செஞ்சிருக்காங்க. இந்த முன்னெடுப்பும் வந்திருக்கு. பட் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இனிமே இது எந்த மாதிரி கெடு கெடுதலான செய்திகள், இந்தியாவிற்கு எதிரான செய்திகள் வந்தாலும் மக்கள் இனிமே அதை வந்து ஒரு சந்தேகத்தோட தான் அந்த செய்திகளை பார்ப்பாங்க, புறந்தள்ளிடுவாங்க. அதுதான் முக்கியமான செய்தி. சில முக்கியமான எக்ஸ் தள பதிவுகளை பற்றி ஒன்று ரெண்டு பார்க்கலான்னு சொன்னேன் இல்லையா, அதில் இன்னும் சிலதும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், மஹ்ஃபசூர் ரஹ்மான் அப்படிங்கிற ஒருத்தர் பதிவிட்டிருக்காரு. இவர் வந்து யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்எஸ்யூஐ அப்படிங்கிற இதுல இருந்து வச்சிருக்காரு. அதோடைய சோசியல் மீடியா கோஆர்டினேட்டர் அப்படின்னு சொல்லப்படும். இவருடைய எக்ஸ் தளம் பங்களாதேஷ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இவரும் பங்களாதேஷ்ல இருக்காரு, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். என்ன மாதிரி இந்த என்எஸ்யூஐ அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, National Students Union of India. இது காங்கிரசினுடைய மாணவர்களுக்கான அமைப்பு. அது இந்த காங்கிரசினுடைய மாணவர்களுக்கான அமைப்பு வந்து நேரடியா ராகுல் காந்திக்கு ரிப்போர்ட் பண்றாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நேரடியாக அவர்கிட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு அது. அவர் என்ன பதிவு போடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பங்களாதேஷி அவரு, ஆனா நேஷனல் ஸ்டூடெண்ட்ஸ் யூனியனுடைய கோஆர்டினேட்டராக இந்தியாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸினுடைய அமைப்புக்கு அவர் கோஆர்டினேட்டரா இருக்காரு. அவருமே பங்களாதேஷ். இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பதிவு போட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நாட்டுக்கான வளர்ச்சியை பத்தி நீங்க எதுவுமே பேசுறது இல்ல, மக்களுக்கான நல்லது எதையுமே நீங்க செய்யல, எந்நேரமும் என்ன பண்றீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கடந்த பதினோரு வருடமா மந்திர் மஸ்ஜித் பாலிடிக்ஸ் பண்றீங்க, கரெக்டுங்களா? அடுத்தது முஸ்லிம் ஹிந்து அந்த பாலிடிக்ஸை பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப கையில என்ன எடுத்திருக்கீங்கன்னா, புதிய கல்விக் கொள்கை அப்படின்னு எடுத்துட்டு அந்த கல்வியையே அழிக்கிறதுக்கான முன்னெடுப்புகளை தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. இளைஞர்கள் வெகுவாக பாதிக்கப்பட போகிறார்கள் இந்த இந்தியாவில் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு எதிராக பல பதிவுகளை போட்டு இதை காங்கிரஸ் ஆமோதிச்சிருக்கார். இதுக்கு அடுத்ததா இன்னொரு முக்கியமான என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷமானஸ் மொகேரி அப்படிங்கிறவர், இவரும் பங்களாதேஷ்ல பதிவு போட்டு அங்க இருக்கிறவர், அங்க இருக்கு. அவர் வந்து ராகுல் காந்தியினுடைய ட்வீட் ஒன்று இருக்கு, அதாவது எக்ஸ் தளத்துல பதிவு, அதை திருப்பி எடுத்து போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இதுவரை பதினான்கு நபர்கள் இந்த எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய special intensive revision voters list இருக்குங்களா, அதை வந்து பணி செய்யும் போது பணி சுமை அதிகமானதுனால டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ்னால இறந்து போயிருக்காங்க. இன்னும் எத்தனை பேரை நீங்க உயிர் பலி வாங்க போறீங்க இந்த எஸ்ஐஆரை கொண்டு வந்து அப்படின்னு rahul gandhi ஒரு பதிவு போட்டு அதை எடுத்து போட்டு அதுக்கு மேல இன்னும் பாருங்க எங்க தலைவர் எப்படிலாம் இது பண்ணிருக்காரு அப்படி இப்படின்னு. இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற இளைஞர்கள் கிட்ட தான் இவங்களுடைய டார்கெட்டு குறியா இருக்கு. அதை வந்து முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸ் தளத்துல பதிவு போட்டு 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 முன்னெடுத்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இது ஒரு மிக மிக முக்கியமான தகவல். அதுக்கப்புறமா நம்ம என்ன பார்க்குறோம்னா, இந்த மாதிரி எக்ஸ் தளத்தை பல இந்தியர்கள் படிக்கிறாங்க, குறிப்பா இளைஞர்கள் இளைஞிகள் படிக்கிறாங்க. அவங்களுக்குலாம் ஒண்ணுமே, அவங்களுக்கு எந்த விஷயம் தெரியாது அப்படின்னா, இந்த பதிவு போடுபவர்கள தொண்ணூறு சதவீதம் பேர் இந்தியர்களே அல்ல. இந்தியர்கள் பெயரில் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சதிகாரர்கள் கூட போடக்கூடிய பதிவுகள். இதை தவிர இங்க இருக்கிற காங்கிரசுக்கு துணை போய் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய பலரும் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த மாதிரி பதிவுகளை போட்டுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த எக்ஸ் தளம் முன்னாடி ட்விட்டர்னு இருக்குது. அந்த ட்விட்டர்ல இருக்கும்போதே, ட்விட்டரா அது இருக்கும்போதே டோர்சேன்னு ஒருத்தர் தான் அதுக்கு சீஃப் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரா சிஇஓ இருந்தார். அவர்கிட்ட பல முறை இந்தியா வந்து வேண்டுகோள் வச்சாங்க, தயவு செஞ்சு டேட்டா எல்லாம் இந்தியாவில் கொண்டு வாங்க, இந்த மாதிரி ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கு எக்ஸ்ல, நாட்டுக்கு எதிராக பல பேர் பதிவெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் நாங்கள் கண்காணிக்கணும். அவர் முடியவே முடியாதுன்ட்டார். அதுக்கப்புறமா தான் இந்த ட்விட்டரை வாங்கி எக்ஸ் தளம்னு எலான் மஸ்க் வாங்கினாரு, செஞ்சார், மாத்திட்டாரு. நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் கொடுத்து வாங்கினார். சரி, அது ஒரு இந்த எலான் மஸ்க்கு ஸ்பேஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்டார் எக்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கு. அதாவது நம்மளுடைய மொபைல் கனெக்ஷன்லாம் இருக்கு இல்லையா, அதற்கான சேட்டிலைட் லிங்க் மூலமாக இந்த டவர் பிஸ்னஸ்லாம் இன்னுமே கிடையாதுங்கிற மாதிரி அதற்கான அனுமதியை கேட்டுக்கிட்டே இருந்தார். அதே மாதிரி அவருடைய டெஸ்லா கார் இந்தியாவில் விற்கிறதுக்கும் அனுமதி கேட்டார். ஏதோ ஒரு மாதிரி செட்டில் பண்ணி அது மேலே டேரிஃப் கிரிஃப்லாம் போட்டு, அதே மாதிரி இந்த ஸ்பேஸ் எக்ஸு, அதுக்கப்புறம் இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே மொபைல் ஃபோன் கனெக்ஷனுக்கு எல்லாமே ஸ்டார் எக்ஸ் இதுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே அதற்கு பிரதி உபகாரமாக ஒருவேளை இந்த கண்ட்ரி ஆஃப் ஆரிஜினுடைய அதாவது அந்த வசதியை எக்ஸ் தளத்தில் திறந்து விட்டுருக்காரோ அப்படின்னு தோணினாலும், இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை உலகத்துக்கே தானே திறந்திருக்காரு அப்படின்னும் ஒரு எண்ணமும் எனக்கு வருது. இது ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக உங்ககிட்ட வைக்கிறேன். ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.